அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கம். வணக்கம்ண்ணே.
அண்ணா நம்ம முகவரி சொல்லுங்கண்ணே.
அண்ணா நம்ம மோரின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம்ண்ணே.
ம். ஓகேண்ணே.
கோவில்பட்டிலேருந்து 6 கிலோமீட்ரு அவர்ண ஆட்டுப்பண்ணை.
ம். ஓகேண்ணே.
என் பேர் பாண்டியன்.
ம்.
நம்மகிட்ட இப்போ ஆடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே சென்னை ஆடுகள் இருக்குது.
ம்.
தலையத்துலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெண்டு ரெண்டு மரியோட இருக்குது.
ரெண்டு மரியோட இருக்குண்ணே.
ஆமாம்,
ரெண்டு மரினா அந்த மாதிரி ரெண்டு கையில எடுத்து காட்டுங்க பாப்போம்.
தலையத்து குறால் தான்.
ம்.
இந்த இருக்கு பாருங்க, ரெண்டுமே ரெண்டு மரியோட இருக்கு.
ரெண்டுமே ஒப்போல இருக்கண்ணே.
ஒன்று வந்து மூலி மரி.
ஒன்று மூலி குட்டி என்னண்ணே?
ஆமாம், ஒன்று மூலி குட்டி.
கிடா மாதிரிங்களா பொம்மரிங்களாண்ணே?
ஏன்னா ரெண்டு பொம்மரிண்ணே.
ரெண்டுமே பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி.
வாங்கிட்டு போனா தலையுத்துண்ணே.
தலையத்து தலையத்து நாலே பல்லு.
நாளை பல்லு. வாங்கிட்டு போனா நல்லா அதிர்ஷ்டம் தான் நம்மளுக்கு என்னண்ணே?
ஆமாம், நாலே பல்லு.
ம். ஓகே ஓகே. ஜம்முன்னு ஒரு போல வளர்த்துருக்கண்ணே.
ஆமாம், நாலு பல்லு குறால் தான், தலையத்து தான்.
ம். ஓகே ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஃபர்ஸ்ட் இது இப்போ தான் இருக்கு.
ம்.
நல்ல நல்ல வாழ்த்தனமான குறால், நல்ல குறால்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வர்ற பருவத்தில் குறால்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 70 குறால் கிடக்குண்ணே.
ம். 70 குறால். ஒரு குறாலை பிடிச்சி காட்டுங்க பாப்போம்.
70 குறால் ஃபுல்லாவே நல்ல கலர் கலரான குறாலுங்க தான்.
ம். ஓகே.
இந்த பாருங்க, ஃபுல்லாக சந்தனப்போரு, புளியம்போரு.
ம். ம்.
இந்த பாருங்க, ஃபுல்லாக புளியம்போர் குறால் தான்.
புளியம்பு ஒரு குறால் தானே?
குறால்களை பாருங்க, நல்ல பல்லே போடலண்ணே.
பல்லே போடலை.
இந்த பாருங்க, எல்லாம் குட்டியை, பல் போடாத குட்டியை.
ம். பல் போடாத குட்டியே தானே?
ஆமாம், ஃபுல்லாக பல் போடாத குட்டியை தான்.
ம். Okay okay okay.
இந்த மாதிரி குட்டிகளே பார்த்தீங்கன்னா இந்த இது எல்லாம் புளியம்பூர் தான்.
ம் ம் ம்.
இந்த அன்னைக்கு பாருங்க, அடைக்க புளியம்பூர் தான், அதிகமாகவே புளியம்பூர் தான்.
நல்ல வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கணும்ண்ணே.
ஆமாம், அப்படியே என்ன சென்னைக்கு உள்ள பருவம்ண்ணே, ஃபுல்லாகவே சென்னைக்குள்ள பருவம் தான்.
ம். ஓ, இப்போ சென்னை இன்னும் ஒரு மாசம் ஆகுமா 2 மாசம் ஆகுமாண்ணே?
ஏன்னா ஆல்ரெடி இப்போ விரட்டக்கூடிய பருவம்ண்ணே.
வரக்கூடிய பருவம் தானே?
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 7 மாதம் குட்டி, 8 மாதம் குட்டி கிடக்குண்ணே.
8 மாசம் குட்டிகள் இருக்கு.
ஆமாம், 7 மாதம் குட்டி தான் அதிகமாக இருக்கு.
ஆ. ஓகே ஓகேண்ணே.
ஃபுல்லாக 7 மாதம் குட்டி தான் பாருங்க. ஃபுல்லாக புளியம்பூர் கலர்ல தான், நல்ல கலர் கலராக இருக்கு.
ஆ.
அப்படியே அதாவது பண்ண சேர்க்கிறவங்களுக்கு மெயின் ஆகும்ண்ணே.
ஆ. மெயின் ஆகணும்னா பண்ண தேவையில்லைனுங்க.
இந்த பாருங்க, ஃபுல்லாவே நல்ல நெட்டு வாக்கான குட்டியை.
ஆடாக்கணும். நிறைய நண்பர்கள் வந்து கிடா மட்டும் தான் வளர்த்தா லாபங்க, பெட்டை குட்டி வந்து லாபம்.
அப்படிலாம் கிடையாதுண்ணே. ஆடு வளர்த்தாலும் நல்ல லாபம் தான் இதெல்லாம்.
ம்.
இது லைஃபுக்கு நம்ம வாட்டுக்கு 10 வீட்டுக்கு வச்சுக்கலாம் இல்ல, மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை.
பத்தி வச்சுக்கலாம்ண்ணே.
குறால பாருங்க, எப்படி ஜனமா இருக்கு பாருங்க, சரியான ஜனமான குறாலுங்க.
ஜம்முன்னு இருக்கானே. நான் ஒரிஜினல் கொடியாடுண்ணே எல்லாமே.
ஆமா, எல்லாமே கொடிஆடு தான், எல்லாமே ஒரிஜினல் கொடிஆடு தான்.
எல்லாமே ஒரிஜினல் கொடியாடு தான்.
இந்த பாருங்க, கலரை பாருங்க, நல்ல நெட்டு நீளம். இதெல்லாம் நீளத்தை பாருங்க, சரியான நீளம்.
ஜம்முன்னு இருக்கானே.
அந்த கரும்பு இதெல்லாம் வருது பாருங்க.
என்ன போதலாண்ணே?
ஆமா, அந்த நீளத்தை பாருங்க.
எப்படி இருக்குண்ணே? பட்டை கலப்பு தானே?
ஆமா, எல்லாம் அதெல்லாம் சொன்னே, எல்லாமே ரேட்டு கொடுத்தாம்ண்ணே.
இல்ல ஆடா ரொம்ப நல்ல ரெட்டை குறுக்குல வந்துருமாண்ணே. ஓ, வளர வளரதான் ஒட்ட முடியாது.
ஆமா, வளர வளர தான் தெரியும்.
ம். ஓகே. இப்போ இந்த ம் ம் ம்.
அது பிள்ளைய சென்னைண்ணே. அந்த இப்போ போனுச்சு இல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10-15 இது சென்னையா கிடக்கு.
சனையா தான் இருக்குண்ணே.
ஆமா, அப்ப இந்த இருக்கு பாருங்க, இந்த 3 ஒரு ஆட்டு மாதிரி.
ஒரு ஆட்டு மாதிரி 3 குட்டியாடா,
ஆமா, இந்த வந்து 3 ஒரு தாய் பிள்ளை.
ஒரு தாய் பிள்ளை. நல்ல நல்ல புளியம்போரு.
ஆமா, இந்த இதோட தாய் ஒரு அந்த அடிக்கு பாருங்க, அதான் இதோட தாய்.
ஆ.
இந்த 3 ஒரு தாய் பிள்ளை.
ஓகே ஓகே ஓகே. ஒரு தாய் பிள்ளைகள் ஒரு போல வளர்த்துருக்கேண்ணே.
ஆமா, ஒண்ணு போல ஜம்முன்னு வளர்த்துருக்கோம்ண்ணே.
இந்த வம்சம் குட்டிலாம் வேணா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தோம்னா நம்ம ஆடு சேர்க்கறதுக்கு மெயினான பொருள்ண்ணே.
ம்.
ஆடு சேர்க்கறோம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பொருள் எடுத்து வளர்த்தாங்கன்னா இதை வாங்கி வளர்த்தா நல்ல லாபம்ண்ணே.
ம். ஆடா வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இது வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்குண்ணா. வெள்ளைப்போரு, புளியம்போரு,
இதே புளியம்போரு, புள்ளப்போரு, கரும்போரு எல்லா கலருமே கிடக்குண்ணே.
ம், எல்லா கலர்லயுமே இருக்கு.
எல்லா கலர்லுமே கிடக்கு.
தேவைன்னா வாங்கிக்கலாம்.
நம்ம தேவைன்னா தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் நம்ம அனுப்பிச்சி வைக்கலாம்ண்ணே.
எங்கெல்லாம் நம்பி வச்சோம் அனுப்பி வைக்கலாம், அப்படிதானே?
எங்கேனாலும் அனுப்பி வைக்கலாம். நம்ம பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டு தான் அனுப்புகிறோம்.
ம்.
பிபிஆர் இன்ஜெக்ஷன் இப்போ தான் பண்ணியிருக்கு.
ம்.
பிபிஆர் இன்ஜெக்ஷன் நம்ம பண்ணியே கொடுத்தாலுமே போய் 10 நாளைக்கு வாரத்தான் செய்யும்ண்ணே.
ம். Okay okay.
10 நாளைக்கு அவங்க மருந்து மாத்திரை கொடுத்து தான் பார்க்கணும்.
ம்.
ஆனால் கிளியராக நல்ல லாபம்ண்ணே. வளர்த்தாலும் அதான் பிபிஆர் போடுறது ஒரு வருஷம் பிரச்சனை கிடையாது.
அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காது நானே.
அந்த 10 நாள் பிபிஆர் ஊசி போட்டாச்சுன்னா 22 நாள்ண்ணே.
ம் ம்
22 நாள் அதுக்கு தாண்டி வச்சுன்னா ஒன்றுமே செய்யாதுண்ணே, ஒன்றுமே செய்யாது.
ஒண்ணுமே செய்யாது, அது பாட்டில் இருக்குண்ணே.
அது மாதிரி இந்த கடாய் இருக்கு பாருங்க, இது கடலூர் மாவட்டம் போகுது.
ம் கடலூர். ம் ம் பெட்டை குட்டி ஒரு 10 குட்டியும் இது ஒரு கிடாவும் போகுதுண்ணே.
ஆமாம், 10 பொட்டை குட்டியும் இந்த கடாயும் கடலூர் மாவட்டம் போகுது.
மாப்பிள்ளை கிடாவாது நல்ல பலமும் ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளை கடாயி நல்ல கலர், புளியம்பூர் கலர். ஆமாம், ஊசி போட்டு வரல இருக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
அதே மாதிரி இந்த செனை பிடிச்ச குட்டியாக இருந்தா இருக்கு பாருங்க. இது புள்ள பார்த்தீங்கன்னா மதுரைக்கு போகுது.
ம் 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 மதுரை ஃபுல்லா மதுரைக்கு தான் போகுதுண்ணே.
மதுரைக்கு 10 குட்டி போகுது. அந்த இருக்கு பாருங்க குட்டியை பாருங்க, இதெல்லாம் நல்ல போகுது.
ம் ம் குட்டியை பிடிச்சி காட்டுங்க பாப்போம். ஜம்முன்னு இருக்குண்ணே அந்த குட்டி.
குட்டி சரியான நீளம்ண்ணே.
நல்ல வாழை நீளமான குட்டி என்னண்ணே.
ஆமாம், குட்டியை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
கால் கணம் எல்லாமே பட்டை கிளப்பு தானே.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ஜனம் விழுந்துருச்சு.
இப்படி குட்டி தான் நீங்க வாங்கி கொடுப்பீங்க என்னண்ணே?
ஆமாம், மெயினாக குட்டியை பார்த்தீங்கன்னா இப்போ எந்த குட்டியே குறை சொல்கிற மாதிரி இருக்கா?
ம் ம்.
எல்லா குட்டியும் ஒன்று போல் நெட்டு வாக்கா தான் இருக்கும். ஒரு குட்டியும் ஆமாம், பார்த்து பார்த்து தான் பிறக்குங்கண்ணே.
ஓ, தெளிச்சு தான் வாங்குவீங்க என்னண்ணே? ஆ.
இந்த இருக்கு பாருங்க, இது ஜனம் தான்.
ஓ, அது சென்னை தான்.
ஆமாம், இதுவும் ஜனம் தான்.
ஓகே ஓகே,
இந்த இருக்கு பாருங்க, இந்த எல்லாம் நல்ல கலரு, நல்லா ரோம் பிடிச்ச குட்டி.
நல்ல கலர். ஓகே, அந்த மூலிகாத குட்டி நல்லா இருக்கு என்னண்ணே?
ஆமாம், அது மூலிகாதி கடா குட்டி.
மூலிகாத குட்டி எத்தனை குட்டி தான் இருக்கணும்ண்ணே ஒரு ஆட்டுல?
ஏன்னா ஒரு ஆட்டில் ஒரு குட்டி தான் கிடக்கணும்.
ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி தான் மூலிகாத குட்டி, ஒரு குட்டி தான் கிடக்கணும், நிறைய இருக்கக்கூடாது.
ஓ, நிறைய இருக்கக்கூடாது தானே? எதனால அப்படி சொல்றீங்க?
ஆனால் ஒன்று தான் கந்திஷ்டி புள்ள பொருள்ண்ணே.
ஓ, இது கந்தூசிக்காண்டி தான்.
ஆமாம், இந்த இருக்கு பாருங்க, நல்ல
ஓகே ஓகே, மூலி குட்டி அருமையான குட்டி.
ஆமாம், ஒரு பண்ணைக்கு ஒரு மூலி போதும்ண்ணே.
ஒரு மூலி போதும், ரொம்ப தேவையில்லை.
ஆமாம், ஒரு மூலி. ஆமாம், ரொம்பலாம் தேவையில்ல, ஒரு மூலி போட்டால் போதும்.
ம் பொம்மரி தான் போடும், கிட்டா மாதிரி போடக்கூடாது.
அதுவும் பொம்மரி தான் போடணும், கிடா மாதிரி போடக்கூடாது. கிடா மாதிரி போட்டால் அந்த ஆடுகளில் என்ன சேரும்போது என்ன செய்யணும்னா மூலி குட்டியாக இறங்கிட்டுனா அது ஒரு ஒச்சமான பொருள், அது எல்லாரும் வாங்க மாட்டாங்க.
ஆ, மூலி குட்டி இறங்கணும். ஓகே ஓகே.
அது வந்து கந்திஷ்டிக்கு ஒன்று பயன்படுத்திக்கலாம்.
ம் ம் ஒன்று பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், மற்றபடி இப்போ நம்மகிட்ட ஆடு எடுத்துக்கிட்டா அந்த ஆடுல சென ஆடுங்க.
ஓகே ஓகேண்ணே. எந்த ஆடுண்ணே?
அந்த நிற்க பாருங்க, அந்த ஹோட்டலில் முக்கில் நிற்க பாருங்க.
பெரிய சைஸ் ஆடுண்ணே? இல்லை
ஆ, பெரிய சீசனு.
இல்லை கொம்பூர் நாடோ?
ஆமாம்,
கொம்பூர் நாடு தானே ரெண்டுமே. நல்ல சுத்த செவலை ஒண்ணு, ஒரு புளியம்புறா.
ரெண்டுமே கொம்பூர் ஆடு தான்.
இது
இது வந்து புள்ள போடுண்ணே.
புள்ளப்போர். இது எத்தனை பல்லுண்ணே?
ஆமாம், என்னென்ன பல் சேர்ந்துருச்சுண்ணே.
ஆடு எப்படி இருக்குண்ணே?
ஆ, ஆடு சரியான பருவட்டு இல்லை.
ம் இதுவும் சென்னை தான்.
இந்த இருக்க வரைக்கும் இதுவும் ஜனை.
இது எத்தனை மாசம் சென்னைண்ணே?
ஆமாம், என்னென்ன இதுவும் பல் சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துருச்சு. எத்தனை மாசம் சென்னையா இருக்கும்?
ஆமாம், ரெண்டுமே 3 3 ஏற்று ஏந்திருக்குண்ணே.
ஆ, நாலா ஈத்து செனை.
இப்போ 4 ஏற்று இப்போ செனண்ணே. 4 ஏற்று ரெண்டுமே செனை.
நல்ல ஆடு என்ன ரெண்டுமே.
ஆமாம், ரெண்டுமே நல்ல அருமையான ஆடு.
நல்ல காம்புலாம் நல்லா இருக்குண்ணே. காம்புலாம் மாட்டு காம்புலாம் இருக்கு.
ஆமாம், ஆடு நல்ல மெயினான ஆடு.
மெயினான ஆடு. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், அது போக இந்த இருக்க வரைக்கும் இந்த 3 ஒரு வீட்டு ஆடுங்க.
ம் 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 இந்த மூணு.
இந்த அன்னைக்கு இல்லை, எல்லாம் ஒரு வீட்டு ஆடுங்க. எல்லாமே பீப்பர் போட்ட ஆடுங்க தான்.
ம் ஓகே, அதனால பயப்பட வேண்டாம்.
ஆமாம், பயப்பட வேண்டாம், எந்த ஆட்டுக்கும் பயப்பட வேண்டாம்.
இப்போ இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. நம்ம இந்த நோய் நொடிக்கெல்லாம், நம்ம இந்த மழைக்கெல்லாம், இந்த மழை காலத்துக்கு நம்ம கவலையே விட வேண்டாம்.
மழை காலத்துல எந்த பாதிப்பு வராதுண்ணே. ஊசி போட்டாதுன்னு பாதிப்பு இல்லைண்ணே.
பாதிப்பு வராது.
ஊசி போட்டு அந்த 22 நாளுக்குள்ள பாதிப்பு வந்தால் தான், அதுக்கு பிறகு பாதிப்பு வராதுண்ணே.
ம் பாதிப்பு வராது.
பயப்படவே வேண்டாம், அவசியம் இல்லை.
செம்மறி குடி கிலோ.
ஆமாண்ணே, செம்பரி நம்மகிட்ட உண்டுண்ணே.
ஆ
இந்த இருக்க வரைக்கும் 8000 போட்டு ஒரிஜினல் போட்டு இந்த உங்க பின்னாடி கூட நிற்க பாருங்க, நல்ல ஒரிஜினல் போட்டு இதெல்லாம்.
ஆ ஓகே, நல்லா ஒரிஜினல் போட்டு என்னண்ணே?
ஆமாம், இந்த அன்னைக்கு பாருங்க.
அதெல்லாம் அமைக்க முடியாண்ணே. கிடாமரியா பொம்மரியாண்ணே?
ஏன்னா இது பொம்மரி நம்ம ஆட்டில் உள்ள மாதிரிண்ணே.
இது கிடாமரியா பொம்மரியா? ஆட்டில் உள்ள மாதிரி.
நம்ம ஆட்டில் உள்ள மாதிரி தான்.
ஆ
தொழுவுக்கு 2 கிடக்கணும்ன்றதுக்காக 2 தூக்கிட்டு வந்து போட்டு வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம போன வீடியோல பார்த்துப்போம், ஆடு எடுத்தோம்ல, அந்த ஆட்டில் உள்ள மாதிரியே.
ஆமாம் ஆமாம், செம்மறியா ஃபுல்லாக அந்த ஆட்டில் உள்ளது தானே?
ஆமாம், அந்த ஆட்டில் உள்ளதுதான்.
ம் ம் செம்மறி வாங்கி கொடுப்பீங்களா எப்படி?
ரெண்டு நம்ம தொழுவுல கிடக்கணுமே ரெண்டும் போட்டு போட்டுருக்கேன். ஆமாம், செம்பரிங்கால வாங்கி கொடுக்கணும்ல, செம்பரியில் வாங்கி கொடுக்கணும்.
செம்மறி வாங்கி கொடுப்பேன். சரி ஓகேண்ணே, நம்ம போன திருப்ப வீடியோ போட்டிருந்தோம்.
ஆ, ஆனால் போன வாரம் நம்ம வந்து நிலக்கோட்டைக்கு கொடுத்துருக்கோம்ண்ணே, 175 ரூபாய் கொடுத்துருக்கோம்ண்ணே.
எந்த ஏரியாலாம் ஆடு கொடுத்தி அதை பத்தி சொல்லுங்கண்ணே. ம் ம்
அது போக மதுரை கொடுத்துருக்கு, புதுக்கோட்டை கொடுத்துருக்கு, நம்ம திண்டிவனம் கொடுத்துருக்கு, கடலூர் மாவட்டம் கொடுத்துருக்கு, செங்கல்பட்டு கொடுத்துருக்கு, திருவண்ணாமலை கொடுத்துருக்கு, எல்லா ஏரியாவும் கொடுத்துருக்குண்ணே.
ஆ ம் ஓகே. ம். எல்லாரும் டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், ராமேஸ்வரம் கொடுத்துருக்கு.
சரி, இங்க உள்ள குட்டிகள் அங்க செட் ஆகுதானே?
ஆனால் அதெல்லாம் மணி வந்து எல்லா இடத்துக்குமே இப்போ பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டு கொடுக்கறதுனால நல்லா செட் ஆகுதுண்ணே.
ம்.
1-2 ஃபெயிலியர் ஆகுதுண்ணே.
ஆ.
1-2ன்னா அதே மாதிரிண்ணே அவங்க போனோடனே கலப்பு தீவனம்னு சொல்லி அதிகமான தீவனத்தை வச்சிருந்தாங்க.
ம். ஓகே.
வச்சுதான் குட்டி இழப்பீடு ஆகுது, மற்றபடி குட்டி வந்து இழப்பீடு இல்லை, பிரச்சனை இல்லாமல் தான் போகுது.
ம். இழப்பீடு இல்லை, பிரச்சனை இல்லாம தான் ஓடிட்டு இருக்கு. இவங்க அதை கலப்பின தீவனம் என்ன வச்சிருக்காங்க?
ஆனால் இந்த கலப்பு தீவனம் சொல்லி கடையில் விற்காங்கண்ணே, ஒரு 14 வகை தீவனம் 15 வகை தீவனம் விற்காங்கண்ணே.
ஆமா ஆமா.
நம்ம மக்காச்சோளம், தட்டைப்பயிறு, உளுந்தம் குருணை, பாசி குருணை எல்லாமே இருக்குல்லண்ணே, எல்லாத்தையும் கலந்து விற்காங்கண்ணே.
ம் ம் ம். ஆமா, வேற வழியில அதானே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஏன்னா அது நல்லதுதாம்ண்ணே. நல்லதுன்னா எப்படின்னா சனஞ்சனமா கொடுக்கணும்.
எப்படி சன்னதானம்னா இப்ப இந்த குட்டினா எவ்வளவு கொடுக்கணும்?
அதாவது ஒரு ஸ்டார்டிங்ல 50 கிராம் கொடுத்து தான் கொண்டு வரணும். அதுக்காண்டி அவன் கடையில் விற்கிறாங்கன்னு நல்லதுதான் அந்த தீவனம், கெட்டது நல்ல தீவனம் தான்.
50 கிராம். ம் ம் ம்.
ஸ்டார்டிங்ல இருந்து 50 கிராம் கொடுத்து அதுக்கப்புறம் கூட்டணும்.
ஓகே.
இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா எடுத்தெடுப்புலயே ஆட்டை வயிறு இப்படி கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு அதிகமாக வச்சிருந்தாங்க.
ம் ம்.
அதான் காரணம்.
ஓ, தன்னை மிஞ்சின வச்சிருக்காங்க.
ஆமா, அப்படி வைக்கும்போது அந்த ஆடு எப்படி தாங்கும்?
ஓகே. தாங்க தானே உப்பு சாயிருது தானே?
செமிக்கிற சக்தி கிடைக்காது இல்ல. ஆமா, அப்படிங்கும்போது உள்ள போய் குள்ள உள்ள மாதிரி வந்துக்கணும், கட்சி அந்த மாதிரி.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது அந்த குட்டி என்ன செய்யும்னா, நீங்க போட்டு ஒரு 4 நாள் கழிச்சு அதை கம்ப்யூட்டர் நிப்பாட்டினாலுமே உள்ள இருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம். வேலை செஞ்சுட்டே இருக்கும்,
கொஞ்சம் கொஞ்சமா கழிய ஆரம்பிச்சு குட்டி பால்ட் ஆயிரும்.
ஃபால்ட் ஆயிரும். அதனால தயவு செய்து அந்த தீவனம் ஒரு லிமிட்டா வைங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அதனால நம்ம
அது ஊற வச்சு வைக்கணுமா இல்ல நார்மலா வைக்கலாமா?
தீவனம் கொடுங்க வேண்டாங்களே, நார்மலா வைக்கலாம்ண்ணே. புட்டு மாதிரி தண்ணியில கலந்து கொடுக்குறவங்களும் இருக்காங்க, அந்த மாதிரி வைக்கலாம்.
நார்மலா வைக்கலாம். ம் ம்.
அந்த அடை தீவனம் அப்படியே தட்டில் போட்டு விடுறதும் இருக்காங்க.
Okay okay.
கொடுக்கலாம். அதெல்லாம் சத்து அதிகமான உள்ள ஐட்டங்கள்.
ஆ ஓகே.
அதனால லிமிட்டா கொடுத்துக்கணும். லிமிட்டா கொடுத்தா எந்த பயமும் வேண்டாம்.
ம்.
குட்டிகள் வந்து நார்மலா எப்பவும் போல நல்லா இருக்கும்.
அதிகமா கொடுக்காதீங்கன்னு சொல்றீங்க.
அதிகமாக கொடுக்கக்கூடாது, கண்டிப்பா பிரச்சனை வரும்.
அதிகமா கொடுத்தாலே பிரச்சனை தான் வரணும்ண்ணே.
எந்த தீவனமே அதான்.
ம் ம்
நம்ம அதாவது பசுந்தீவனம் மேய்ச்சல் போகுது இல்லைண்ணே, அந்த தீவனத்தை பத்தி பிரச்சனையே இல்லை.
ம். ஓகே.
அடர் தீவனம்னு எந்த தீவனம் நம்ம கொடுத்தாலும் ஒரு லிமிட்டா தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது.
ம். அதுக்கு மேல கொடுக்கக்கூடாது. சரி,
ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சமாக கூட்டி கொண்டு போகலாம்.
இதுதான் நல்லது, அப்படிதானே?
நம்ம முழு கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வரைக்கும் வைக்கத்தான் செய்யறோம்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. என்னன்னா ஸ்டார்டிங்லேருந்து பழகி வந்துடுது.
Okay okay okay.
அப்படிங்கும்போது பயம் இல்லை.
ம்.
எதா இருந்தாலும் லிமிட்டாக வைக்கணும்.
லிமிட்டா வைக்கணும்.
ஆமாம்,
நம்மகிட்ட வந்து எப்போதுமே கொடிஆடு மட்டும்தான் கிடைக்கும், அப்படிதானே?
கொடிஆடு மட்டும்தான்.
வேற எந்த ஆடுமே கிடைக்காது.
செம்பரி ஆடு 8000 போட்டு கிடைக்குங்க.
இந்த ரெண்டும் கொடிஆடு இல்லைன்னா எட்டயபுரம் பொட்டு, வேற எதுவும் நம்மகிட்ட கேட்டா கிடைக்காது.
ஆமாம், இந்த ரெண்டு கிடைக்கும். 8000 போட்டு. ஆமாம், கிடைக்காது.
அதே மாதிரி வளர்ப்பு குட்டி தான் கிடைக்கும். எத்தனை மாச குட்டில இருந்து எத்தனை மாச குட்டியார கொடுப்பீங்க?
ஆமாம், வளர்ப்பு குட்டி தான் கிடைக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கே 5 மாதம் தான்ண்ணே.
5 மாச குட்டி.
ஸ்டார்டிங் 5 மாதத்துலேருந்து 2 குட்டி ஆடு, சென ஆடு எது வேணுமோ வாங்கிக்கலாம், எதுனாலும் வாங்கிக்கலாம்.
ம் ம். எதுனாலும் வாங்கிக்கலாம். எல்லாம் ஒரே சேம் இந்த கலர், புளியம்போரு, கரும்போரு.
புளியம்போரு, புள்ளப்போரு, கரும்போரு இந்த மாதிரி ஐட்டம் தான் நம்மகிட்ட அதிகமாக இருக்கும்.
ம். அதிகமா இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. இவ்வளவு தூரம் அப்போ நம்ம லாங்கா கொண்டு போகும்போது குட்டியை நைட் டைம் கொண்டு போறீங்களா இல்ல பகல்ல?
ம். ஆனால் கரெக்டாக 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு தான் ஏற்ற ஆரம்பிப்போம். 6 மணிக்கு ஆரம்பிச்சா மறுநாள் காலைல தான் போய் இறக்க முடியும்.
ம் ம் ம்.
குளிர்ந்த டயத்தெல்லாம் போகும், வெயில் டயத்தில் ஏற்ற மாட்டோம்.
ஓகே ஓகே. ம்
அதே மாதிரி போய் ஏற்ற போகிறோம்னா இறக்குற இடத்துக்கு மருந்து பாட்டில் நம்ம கையிலே கொடுத்து விட்டுருக்கோம்.
ம் ம் ம்.
பெரும்பாலும் மருந்து பாட்டில் கையில் கொடுத்து விட்டுருந்தோம்.
ஓகே.
அதே மாதிரி இறக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரூபாய் வாங்குறோம்.
ம்.
அட்வான்ஸ் மட்டும் தான் பண்ண சொல்கிறோம்.
ஆ ஆ
இறக்குனதுக்கு தான் ரூபா வாங்குறோம். அதே மாதிரி அந்த 250 ரூபாங்கிறது வந்து வண்டி வாடகை.
ஆ.
ஒரு குட்டிக்குள்ள வண்டி வாடகை தான் 250 ரூபாங்கிறது.
சரி.
அதை பெரும்பாலும் எல்லாரும் பார்த்து கிலோ கணக்கா கிலோ கணக்காங்க அங்கே.
ஆ
அதான் சொல்லுவேன், ஏன்னா ருபீஸ்ன்னு போட்டுக்கிட்டு கிலோன்னு போடல.
ஆ
நல்லா பாருங்க, 250 ரூபாங்கிறது தமிழ்நாடு முழுக்க டெலிவரி சார்ஜ்.
டெலிவரி சார்ஜ் அப்படிதானே?
டெலிவரி சார்ஜ் கிளீனாக சொன்ன மாதிரி கிளீனாக போய் நம்ம அந்தந்த இடத்துல பாட்டில் போய் இறக்கிடுவாங்கண்ணே.
ஆ கரெக்டாக இறக்கிறாங்கண்ணே.
நம்ம கரெக்டாக இறக்கிடுவோம், எந்த இதுவும் வராது.
ஓகே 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 ஓகேண்ணே. நிறைய நண்பர் என்ன சொல்றான், ஃபோனே எடுக்க மாட்டேங்காங்க.
ஆனால் அதனால தான் நம்ம வீடியோல என்ன சொல்லியிருக்கோம்னா, கரெக்டாக சாயந்தரம் 5 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ஃபோன் எடுக்கிறோம் நம்ம.
ஆ ம் ம்
ஏன்னா பகலில் நம்ம வியாபாரத்துக்கு அலைய வேண்டியிருக்கு.
ஓகே.
இப்போ கூட பாருங்க, வீடியோ எடுக்கிறனால ஃபோனை சைலண்டில் போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
அதனால நம்ம சைலண்டில் போட்டாலும் ஃபோன் எடுக்க முடியாது.
ஓகே.
அது மாதிரி சாயந்தரம் சனிக்கிழமை சாயந்தரம் ஃபோன் எடுக்க முடியாதுன்னு என்ன காரணம்னா, சனிக்கிழமை ஆயிட்டனால கரெக்டாக 2 மணிலேருந்து வீடியோ காலில் காட்ட ஆரம்பிப்பேன்.
ம் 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 ம்
ஒருத்தருக்கா வீடியோ காலில் காட்டி அவங்க எந்தெந்த குட்டியை கேட்கணும் அந்த குட்டியை ஒதுக்கி பெயிண்ட் அடித்து திரும்ப அதை ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பி விட்டு அந்த குட்டியில தனியாக மார்க் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கு.
ம் ம் அது வேலை நிறைய இருக்கு.
அப்படிங்கும்போது எனக்கு வேலை நிறைய இருக்கு.
ஓகே ஓகேண்ணே.
அதனால அந்த சனிக்கிழமை ஆகிட்டா ஃபோனை எடுக்க முடியல. பெரும்பாலும் ஃபுல்லாக அனுப்புகிற ஆளுங்களுக்கு மட்டும்தான் ஃபோன் எடுத்து வீடியோ காலில் காட்டி அனுப்பிக்கிட்டு இருக்கேன்.
ம்
மற்ற நாளில் ஃபோன் எடுத்துருக்கேன்.
சரி ஓகேண்ணே. எந்த டைம்ல நம்ம ஃபோன் அடிக்கணும் அதை கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஆனால் கரெக்டாக சாயந்தரம் 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அடிக்கலாம் ரெகுலராக.
ம் ரெகுலரா.
ஆமாம், சனிக்கிழமை தவிர்த்து.
ம் ஓகே ஓகே. மித்தபடி எப்பவும் வாய்ப்பு இல்லை.
மற்றபடி பகலில் ஃபோன் எடுக்க வாய்ப்பு இல்லை. பகல் ஃபுல்லாக நம்ம வியாபாரத்துக்கு அலையிறோம், வண்டியில் தான் அலைஞ்சிக்கிட்டு இருப்பேன் பெரும்பாலும்.
ஓ ம் ம் ஓகேண்ணா.
அதனால் ஃபோன் எடுக்க முடியாது. மற்றபடி ஃபோன் எடுக்காமலே வியாபாரம் ஓடாமல் இருக்குமா?
ம்
ஃபோன் எடுத்து பேசத்தான் சரி இது பண்ணுறேன், முக்கால்வாசி இது பண்ணுவாங்க.
சரி, நம்ம ஒரு ஆளா எல்லாத்தையும் நம்ம ஆடு வாங்க ரெண்டாவது கொடுக்க இல்லை ஃபோன் எல்லாம் அட்டன் பண்ண முடியலன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் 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 ஆமாம், எல்லாமே நம்மளே பார்க்க வேண்டியிருக்குங்கும் போது கொஞ்சம் இதாக இருக்குல்ல.
ம் அதனால தான் பிரச்சனை அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். மற்றபடி எல்லாம் ஃபோன் எடுக்கக்கூடாதுன்றெல்லாம் கிடையாதுண்ணே.
ம்
பெரும்பாலும் ஒன்று வியாபாரத்துல இருந்தால் தான் ஃபோன் எடுக்க மாட்டேன். முக்கால்வாசி ஆளுகளுக்கு தெரியுமுண்ணே.
ம்
வருவாங்க 4-5 பேர் ஒன்றா பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படி அவங்களுக்கு இருக்கும்போது ஃபோன் அட்டன் பண்ணி பேச முடியாது. அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கவா ஃபோனை பேசிக்கிட்டு இருக்கவா, அதனால அவங்ககிட்ட இருக்கும்போது கட் பண்ணி விடுவேன். அது மாதிரி பெரும்பாலான ஃபோனை எடுத்து சொல்லிடுவேன், என்ன இந்த மாதிரி வெளியில இருக்கேன் கொஞ்சம் பொறுத்து கூப்பிடுங்க அப்படின்ட்டுருவேன்.
ம் Okay okay.
ஒரு சில நேரத்துக்கு வண்டியில வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் ஃபோன் எடுக்க மாட்டேன்.
ஓ ஓ
மற்றபடி பேசிக்கிட்டு இருந்தாலுமே இப்போ அட்டன் பண்ணி அப்புறம் கூப்பிடுங்க இந்த மாதிரி வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு.
அதனால அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிதானே?
அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம வியாபாரம்.
சரி ஓகே ஓகேண்ணே. சரிங்கண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் குட்டி கேட்டாங்கன்னா பார்த்து கொடுங்க அப்படிதானே?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
சரிங்கண்ணா, நீங்க கொடுத்த நேரம் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே, சந்தோஷம்ண்ணே. அண்ணா வணக்கம்ண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கொடியாட்டு குட்டிகள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வர பருவத்தில் இருக்கு.
ம்
சென்னைக்கு வர பருவத்தில் நல்ல புளியம்போர் கலரு, புள்ளப்போரு கரும்போரு, நல்ல நெட்டு நீளமான குட்டிகளாக இருக்கு. எந்த யாருக்கும் பண்ணை கிண்ணைக்கு தேவைப்பட்டால் என் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்,
தாயாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம் அப்படிதானே?
தொடர்பு கொள்ளலாம். அதாவது இனவர்த்திக்கு ஆடை வச்சுக்கலாம், அப்படியே ஆடு மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ஓகே ஓகே ஓகேண்ணே.
10 ஏத்துக்கு வச்சுக்கலாம்.
ம் எல்லாம் பல் போடாத குட்டிகளா?
கேரண்டியான ஆடுக, பல் போடாத குட்டிகள், ஒரிஜினல் கிடா குட்டி, கொடியாட்டு குட்டிகள் தான்.
ம் ம் எந்த நேரம் அனுப்பலாம், தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பலாம்.
எந்த ஏரியாவிலும் அனுப்பிச்சு வைக்கலாம்ண்ணே. எந்த தமிழ்நாடு முழுக்க எந்த ஏரியாவிலும் அனுப்பலாம்.
எல்லாம் சென்னை பருவத்தில் உள்ளதுதான்.
நம்ம ஃபுல்லாகவே சென்னை பருவத்தில் உள்ளது, சென்னை குட்டியும் இருக்கு. எது கேட்டாலும் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. எது கேட்டாலும் கொடுக்கலாம். ஓகேண்ணே.